Hi friends, welcome to Cathy super samayal. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பொட்டுக்கடலை சட்னி இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமான ஒரு சைட் டிஷ் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பொட்டுக்கடலை சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டில் பார்த்துடலாமா? பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு மூடி தேங்காய், ஏழு பச்சை மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பிஞ்சு ஜீரகம். ஜீரகம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அப்புறமா தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியன்ஸ். முதல்ல அந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை, அதை நல்லா பொடி பண்ணிடலாம். இப்போ நான் இந்த பொட்டுக்கடலை பொடிக்கு கூட எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். காரமும் உப்பும் தேவைப்பட்டால் நம்ம கூட்டிக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி தாளித்து ஊற்றிட வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம பொதுவாக சட்னிக்கு தாளிப்போம் இல்லையா, கடுகு, அப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச வத்தல் இதெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். இப்போ நம்மளோட பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்பவுமே சிம்பிளானது, யார் வேணாலும் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி தோசை இட்லியெல்லாம் பண்ணும்போது சட்னி செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட Cathy Super samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் நல்ல ரெசிபிஸோடு நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Cathy super samayal. God bless you.